இந்தியை கொண்டு வருவது என்பது அது சமஸ்கிருதத்தை பழக்குவது தான். ஹிந்திங்கிறதுக்கு பின்னாடி சமஸ்கிருதம் தான் அடுத்து. இந்தியை கொண்டு வருவதற்கு இடையூறாக இருப்பது எது? அதுக்கு ஆங்கிலம் தான் இடையூறாக இருக்குது. சரிங்களா? இப்போ நான் என்ன கேட்குறேன், ஒருவேளை நீங்கள் ஆங்கிலம் பேசுவது அவமானகரமானது நீங்க சொன்னீங்கன்னா அதை யார் அதிகமாக செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவிலேயுமே ஆங்கிலேயர்களை ஆங்கிலத்தில் பேசி முதலில் ஆங்கிலேயர்களோடு கலந்து உறவாடியது பார்ப்பனர்கள் தான்.
இப்போ அமித்ஷாவோட அஜெண்டா என்ன சார்? பிற்போக்குத்தனத்தை கொண்டு போறாரு, இந்திய படிங்க, இங்கிலீஷை கைவிடுங்கன்றாரா? ஓ,
எதிர்காலத்தில் இங்கிலீஷை படிப்பது கேவலம்னு ஒருத்தர் நினைப்பாருன்னு சொல்லுவதன் பொருள் என்னன்னா, நீங்க இங்கிலீஷை கைவிடுங்க, ஹிந்திக்கு வாங்கன்னு சொல்றாரு.
ஹிந்திக்கு வாங்க. சரி,
ஹிந்திக்கு வந்தீங்கன்னா என்ன இருக்கு? இந்த கேள்வியை நாம கேட்கல, அண்ணா கேட்டார்.
இப்போ
காமராஜர் படிக்காதவர் தான், ஆனா புள்ளியில படிக்கலன்னு சொன்னாரு. ஆனா இன்னைக்கு இருக்கிறவன் படிச்சுட்டு வந்து என்ன சொல்றான், போய் பனைமரத்துல ஏறுங்கலன்னு சொல்றான். இப்ப இதையெல்லாம் ஒப்பிட்டு பாருங்க. இங்கோடி ஒரு பக்கம் ஆங்கிலம் கற்காதீர்கள், இங்கோடி ஒரு பக்கம் விஸ்வகர்மா யோஜனான்னு ஒண்ணு, இன்னொரு பக்கம் நீ வந்து பனைமரத்துல ஏழு கள்ளு குடிச்சு வாழு.
இதெல்லாம் ஹிந்தியை கத்துக்குங்க, அதை நீங்க டாமினேட் பண்ணுங்க, மத்த ஹிந்தி பேசக்கூடிய மாநிலத்தை நீங்க ஆளுங்க அப்படின்னு அவங்க ஒரு வாதம் வைக்கிறாங்க.
இது சொல்வதன் பொருள் என்னன்னா, ஆட்சியும் அதிகாரமும் இந்திக்குள்ள இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நீ அந்த மொழியை பேசுகிறவனை நீ உயரமாக மதிக்கிற, நான் ஒரு நாள் அப்படி மதிக்கல. நீ இந்தி படிக்கிறத வச்சுக்கிட்டதுனால எனக்கு மரியாதை. நீ இங்க வந்து இந்தியில பேசுறீங்க, அந்த இந்திக்கு எவராவது பார்த்தேன் ஏ ஏ அப்படின்னு கோபி சுதாகர் முதற்கொண்டு எல்லாரும் நக்கல் பண்ணி பேசுறாங்க.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய திரு Suman Kavi அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
உள்துறை அமைச்சர் அவர்கள் வந்து சமீபத்தில் ஒரு பேச்சை வந்து வெளிப்படுத்தினார். ஆங்கிலம் பேசக்கூடிய அந்த பேச்சு வந்து நாளப்போக்கில் வந்து அது ஒரு அவமானகரமான ஒரு செயலாக கருதப்படக்கூடிய நாள் வெகு விரைவில் வந்து வந்துடும், அது வந்து ரொம்ப தூரம்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி ஆங்கிலத்தை ஒரு டிகிரேட் பண்ணுற மாதிரி பேசியிருக்கிறாரு. எதை முன்னிலைப்படுத்த வர்றாரு அவர்? ஹிந்தியை முன்னிலைப்படுத்த வர்றாரா, அல்லது ஒவ்வொரு தாய்மொழியும் இந்தியாவில் வந்து 22 அஃபீஷியல் லாங்குவேஜ் இருக்குது, பல மொழிகள் பேசக்கூடிய மாநிலங்கள் இருக்குது, பிராந்தியங்கள் இருக்குது, அந்தந்த தாய்மொழியை முன்னிலைப்படுத்துங்க, ஆங்கிலத்தையே நீங்கள் வந்து பெருசுப்படுத்துறீங்க, அல்லது அந்நிய மொழியான ஆங்கிலம் நம்ம ஏன் வந்து டாமினேட் பண்ணுது அப்படிங்கிற கருத்துப்பட அவர் சொல்றாரா? என்ன சொல்ல வர்றாரு மெசேஜ்?
அது அவர்களுக்கு ஆங்கிலத்தின் மேல் தனிப்பட்ட கோபம்லாம் இல்லை. அவர்களுக்கு இந்தியை இம்போஸ் பண்ணணும், திணிக்கணும், இந்தியை இந்தியாவின் பொது மொழியாக மாற்றணும். இந்தியை வைத்து இந்தியாவை கைப்பற்ற முடியும். நீங்கள் வந்து மேலிருந்து ஒரு கட்டளையை அல்லது ஒரு பேச்சை பேசினால் கீழே இருக்கக்கூடிய தென்கோடியில் கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய ஒருவன் புரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் இந்தியா முழுவதும் இந்தி இருந்துச்சுன்னா அது சாத்தியப்படும்.
அதனால் அதாவது அது வெறும் மொழியாக இருந்திருந்தால் பிரச்சனை கிடையாது. இப்போ நான் நீங்கள் சைனாவில் அதே தான். சைனாவினுடைய சீன மொழியை நீங்கள் ஜி ஜின்பிங்க்கு பேசுகிறாரு அப்படின்னா சீனாவினுடைய எந்த மூலையில் இருக்கக்கூடிய நாலா திசையிலும் யாருக்கு வேணாலும் புரியும்.
ஒட்டுமொத்த பிரஜைகளுக்கும் தெரியும். ம். ம்.
ஆனால் அந்த மொழி வந்து யாரையும் அபகரிக்கிறது கிடையாது, ஒடுக்கிறது கிடையாது. ஒருவேளை உங்களுக்கு வேற ரீஜினல் வேற மொழிகள் நீங்கள் உங்களுக்குள்ள பேசிட்டாலும் கூட அந்த மொழியை நீங்கள் அது உங்களை இது பண்ணாது, டாமினேட் பண்ணாது.
டாமினேட் பண்ணாதுன்றீங்க.
அது வெறுமனே ஒரு ஊடகம் மட்டும்தான்.
ம்.
ஆனால் இங்கே வந்து மொழிங்கிறது ஒரு கல்ச்சுரல் ஐடென்டிட்டி.
ம். ம்.
இப்போ நீங்கள் இந்தியை கொண்டு வருவது என்பது அது சமஸ்கிருதத்தை பழக்குவது தான். ஹிந்திங்கிறதுக்கு பின்னாடி சமஸ்கிருதம் தான் அடுத்து. இந்த வேலைக்கு இடையூறாக இருப்பது, இந்தியை கொண்டு வருவதற்கு இடையூறாக இருப்பது எது? அதுக்கு ஆங்கிலம் தான் இடையூறாக இருக்குது. இப்போ தமிழர்கள் என்ன சொல்றாங்க? எங்களுக்கு இருமொழி கொள்கை போதும் போதும் போதும்னு சொல்வதன் பொருள் என்ன? எங்களுக்கு எங்களோடு உறவாடுவதற்கு, கடையில போய் பொருள் வாங்குவதற்கு, அம்மாவோட பேசுவதற்கு, அக்காவோட பேசுவதற்கு, எல்லாருக்கும் சுற்றத்தோடு பேசுவதற்கு எல்லாத்துக்கும் தமிழ் இருக்குது.
ம்.
வேறு உலகத்தோடு பேசுவதற்கு, ஏன் ஒரு ஹிந்திக்காரனே வந்தாலும் கூட அவனோடு பேசுவதற்கு எங்கள்கிட்ட இங்கிலீஷ் இருக்குது. உனக்கும் இங்கிலீஷ் தெரிஞ்சு எனக்கும் இங்கிலீஷ் தெரிஞ்சுன்னா ஹிந்திக்காரங்க ஹிந்தி எங்களுக்கு தேவை கிடையாது.
ம்.
நீங்கள் அதை தான் வந்து சாக்லேட் விளம்பரம் சொல்லுது.
ம். ம்.
தோடா தோடா கொஞ்சம் கொஞ்சமாக எங்களுக்கு ஹிந்தி தெரியும்னு சொல்லி அது. ஸோ இதைத்தான் வந்து சாக்லேட் விளம்பரம் சொல்லுது. டைரி மில்க் சாக்லேட் விளம்பரத்தில் ஒரு தமிழ் அதாவது ஹிந்தி தெரியாத ஒரு பெண் அங்கே வந்து தன் கணவன் மாற்றலாகி போகிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஹிந்தி தெரிந்த பெண்கள் தங்களுக்குள் பேசிக்கொள்கிறார்கள். இதைத்தான் வந்து டைரி மில்க் விளம்பரம் சொல்லுது. ஒரு கணவன், ஒரு குடும்பம் பணி நிமித்தமாக மாற்றலாகி ஹிந்தி பேசுகிற பகுதிக்கு போகுது. தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள்.
ம்.
அங்கே பெண்கள் ஹிந்தியில் பேசிக்கிட்டுதாங்க, வீட்டுக்கு மேலே மாடியில், மொட்டை மாடியில் உட்காந்து.
ம்.
அப்போ அங்கே போகிற ஒரு தமிழ் தெரிந்த ஹிந்தி தெரியாத பெண் போகும்போது அவர்களோடு கலந்துரையாடுவது எப்படி? கொஞ்ச நேரத்தில் அவர்கள் இந்தியை விட்டுட்டு அந்த அந்த பெண் வந்து தனியாக, அதாவது ஒரு ஒரு மாதிரி சங்கோஜமாக ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்ச உடனே, தனிமையாக ஃபீல் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்ச உடனே ஹிந்தியில் பேசுவதை விட்டுட்டு அவங்க இங்கிலீஷில் பேசுகிறதா, அதையும் அவங்களுக்கு தெரியாத இங்கிலீஷில் புரிய வைப்பதற்கு முயற்சி பண்ணி ரெண்டு பேரும் வெற்றி பெறுவதாகவும், எதை வந்து பேச நினைச்சாங்களோ அதை சொல்லிட்டாங்க.
ம். ம்.
அப்படி சொல்லிட்டு அந்த சாக்லேட்டை எடுத்து சாப்பிடுவதாக மொத்தத்தில் இவர்களுடைய இந்த மொழி அரசியலை ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டு போட்டு உடைச்சி தூரத்துக்கு போட்டுச்சு அப்படின்னு சொன்னால் அது அந்த அட்வர்டைஸ்மெண்ட் தான்.
ம். ம்.
அப்போ மக்களுக்கு ஆங்கிலம் போதும், அதுவும் மினிமல் ஆங்கிலம், ரொம்ப அடிப்படை ஆங்கிலம் போதும், பெரிய ஆங்கில புலமையெல்லாம் தேவையில்லை, எனக்கு தேவையான விஷயத்தை உங்களோடு பரிமாறிக்கொள்வதற்கு.
ம். ம். ம்.
இன்னொன்று, ஆங்கில அறிவு என்பது வெறுமனே உலகத்தோடு உரையாடுவது, உறவாடுவது மட்டுமல்ல, அது பொருளாதார ரீதியான வளர்ச்சியை கொடுப்பது. நீங்க டெக்னிக்கலா ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு நீங்க ஆங்கிலத்தை தான் தொட்டாகணும். நீங்க ஆங்கிலத்தின் உரையாடல் உறவு இல்லாமல் எந்த ஒரு அறிவியல் தொடர்பும் உங்களுக்கு நேரடியாக கிடைக்காது. அப்போ நாம நமக்கு வளரும் போதே தெரியும், நம்ம அப்பா அம்மா அவர்கள் படித்திருப்பார்களோ படிக்காமலோ, இப்பவும் படிக்காத பல்வேறு மாவட்ட மக்கள் என்ன சொல்லுவாங்க, English நல்லா படிக்கல, English படிக்கல, English படிக்கல. அவர்களுக்கு தமிழ் தெரிய வெறுப்பு இல்லை, அவர்கள் தமிழர்கள் தான், இருந்தாலும் கூட English படின்னு சொல்வதற்கு பொருள் என்ன? தமிழ் மேல் உள்ள வெறுப்பா? கிடையாது.
ம், ம்.
அப்போ இந்திக்காரர்களும் அதே இதை தான் சொல்லுவாங்க, இந்தி மேல் உள்ள வெறுப்பா? கிடையாது. எந்த ஒரு மொழிக்காரனும் ஆங்கிலத்தை படிக்க சொல்வது என்பது பொருளாதார முன்னேற்றம், ஸ்டாண்டர்ட் லைஃப், ஒரு நல்ல வளர்ச்சிக்கான வாழ்க்கை.
ம். ம். ம், ம்.
சரிங்களா? இப்போ நான் என்ன கேட்குறேன், ஒருவேளை நீங்கள் ஆங்கிலம் பேசுவது அவமானகரமானது நீங்க சொன்னீங்கன்னா அதை யார் அதிகமா செய்யறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவிலேயுமே ஆங்கிலேயர்களை ஆங்கிலத்தில் பேசி முதலில் ஆங்கிலேயர்களோடு கலந்து உறவாடியது பார்ப்பனர்கள் தான். நீங்க மயிலாப்பூருக்கு போங்க, ஒரு பார்க்கில் போய் உட்காந்துருங்க ஒரு 10 நிமிஷம், அல்லது அண்ணா நகர் பார்க்கில் உட்காந்துருங்க, வயதான முதியவர்கள், பார்ப்பனர்கள், உயர்தட்டு வகுப்பினர் எல்லாரும் வருவாங்க. வந்து உட்காந்துட்டு அவங்க பேசுவதெல்லாமே you know that Amit Shah ji is not speaking well அப்படி இப்படின்னு ஆங்கிலத்தெல்லாம் பேசுவாங்க.
English ல. ம், ம்.
அவர்கள் என்ன, அவங்கள்ட்ட தமிழ் முக்கியமா இப்போ சமஸ்கிருதம் முக்கியமான்னு கேட்டீங்கன்னா சமஸ்கிருதம் முக்கியம்னு பேசுவாங்க.
ம், ம்.
சமஸ்கிருதம் சிறந்த மொழி, தெய்வீக மொழி எல்லாம் பேசுவாங்க.
ம்.
ஆனா எதுல பேசுவாங்க அப்படின்னா சமஸ்கிருதத்துல பேச மாட்டாங்க.
ம். English ல.
You know, Sanskrit is a very big language, we have a wonderful heredity, we have Vedas and Upanishads அப்படின்னு பேசுவாங்களே தவிர சமஸ்கிருதத்துல எவனும் பேச மாட்டான். அப்போ எவ்வளவு நுட்பமாக இந்த பார்ப்பன சதி அரங்கேறுதுன்னு பாருங்க. சனாதன சதியினுடைய ஒரு வடிவம் தான் இந்த மொழி ஆதிக்கம்.
ம், ம்.
அதற்கு தலைமையில் இருக்கக்கூடியது சமஸ்கிருதம். சமஸ்கிருதம் பெற்று போட்ட குழந்தை ஹிந்தி. இந்த ஹிந்திங்கிற குழந்தையை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் தாயை பின்னாடி அனுப்பலாம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தோடு தான் இவர்கள் ஹிந்தியை திணிக்கிறாங்க.
வலதுசாரிகள் என்ன வாதங்கள் முன்வைக்கிறாங்க அப்படின்னா, இப்ப நீங்க இப்படிலாம் சொல்லுவீங்கன்னு தெரிஞ்சுதான் அந்நிய மொழியான English ஐ படிக்கிறதுக்கு உங்களுக்கு நல்லா இனிக்கும். ஆனா இந்தியாவுல இருக்கக்கூடிய ஒரு நம்முடைய ஒரு மொழியா இருக்கக்கூடிய ஹிந்தியை படிக்கிறதுக்கு உங்களுக்கு கசக்குதா அப்படின்னு கேட்கறாங்க. எப்படி எதோட ஒப்பிட்டு கேட்கறாங்க அப்படின்னா, இப்போ English ஐ மையப்படுத்தி தான் உலகம் இருக்கா, இயங்குதா? சீனாவை உலகத்திலேயே அதிகமா பெரும்பான்மையா பேசக்கூடிய மொழி சைனீஸ் தான். சைனாவில் வந்து அப்படியே இருக்கு, அதுக்கப்புறம் ரஷ்யாவில் அப்படியே இருக்கு, ஐரோப்பிய நாடுகள்ல வந்து அந்தந்த மொழிகள் தானே இருக்கு. அப்போ ஏன் வந்து ஹிந்தியை கத்துக்க நீங்க வந்து மறுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி வாதங்களை வைக்கிறாங்களே. அப்போ English தான் வந்து அறிவியல் பூர்வமானது, அதை படிச்சாதான் வந்து வாழ முடியும் அப்படிங்கிறது வந்து இது இந்த மூலியமா அடிபடுதில்லை அப்படின்ற வாதத்தை வைக்கிறாங்க.
சீனாக்காரங்களும் ஆங்கிலம் கற்றுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆங்கிலம் கற்றுக்கிடாம இல்லை. ஒன்று, ஆங்கிலம் கற்றுக்கொள்வது வந்து ஆங்கிலத்தை மட்டும் கற்றுக்கொள்வதில்லை, அவங்கள் சார்ந்த பொருளாதார அந்த வட்டத்துக்குள்ளேயும் போகிறது. சீனாக்காரர்கள் சீனாவை பொறுத்தவரையிலும் அவர்களுடைய இன்றைய வளர்ச்சி என்பது இந்தியாவை விட கிட்டத்தட்ட 6-7 மடங்கு அதிகமானது. அவர்களுடைய மொத்த எக்கனாமியின் அளவு என்பது 18-19 ட்ரில்லியன் டாலர்.
ட்ரில்லியன் டாலர்ஸ் இருக்கும். ஆமா.
இந்தியாவோட எத்தனை?
4.5
3.7 அல்லது 4 தான், 4 கிட்ட தான்.
4 கிட்டத்தட்ட வந்துருச்சு. ஆனா பிரதமர் வந்து முதல்ல என்டிஏல என்ன சொன்னாரு? 5 ட்ரில்லியன் வந்துருவோம்னாரு.
3.7லேருந்து 4.1க்குள்ளதான் சொல்ற, அவ்வளோதான்.
4. ஆமா. எஸ். எக்ஸாக்ட் அவ்வளவுதான்.
அதுதான் ட்ரில்லியனோட அதோட அளவு.
ஆமா. ஆமா, ஆமா.
140 கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு நாட்டில் இவ்வளவுதான் நம்மளுடைய இது.
ம். ம்.
இன்னொன்று, இதனுடைய பிரதிபலிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெர்காபிட்டான்னு ஒன்று சொல்லுவான்.
ம்.
பெர்காபிட்டானா இருக்கிற மக்கள் தொகையை நீங்கள் இந்த ட்ரில்லியன் இருக்கிற வளத்தோடு உற்பத்தியினோடு கழிச்சு, அதாவது வகுத்தீங்க அப்படின்னு சொன்னா, இந்தியா 2600 சொச்சம் டாலர்கள் தான்.
தனிநபர்கள்.
அவன் $12,500 வந்து பெர்காபிட்டா.
ம்.
$12,500னா என்ன பொருள்? ஒரு வருஷத்துக்கு 12,000. நீங்க இப்படி கணக்கு போட்டுக்கிட்டீங்கன்னா, நம்ம 2500, அவன் 12,500னா ஒவ்வொரு மனிதனும், ஒரு இந்தியன் சீனாக்காரனை விட 5 மடங்கு சிறியதாக இருக்கிறான். ஒவ்வொரு ஆமா, ஒரு சீனாவினுடைய ஒரு நபரினுடைய வருமானம் என்பது இந்தியர்களை விட 5 மடங்கு பெருசா இருக்குன்னு அர்த்தம்.
வருமானம். ம். இப்போ இவன் 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறான்னா, அவன் வந்து 1,20,000 ரூபாய் சம்பாதிக்கிறான்.
1,20,000 இதுதான் பொருள்.
ம்.
இதுல இன்னும் கொடுமை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க கினி இண்டெக்ஸ் எல்லாம் போயிட்டீங்கன்னா இன்னும் மோசம். அதாவது வருமான ஏற்றத்தாழ்வு இருக்குல்ல, அது சீனாவை விட நமக்கு மோசம். பெரும் பணக்காரர்கள் ஒரு பக்கம், ஏழைகள் ஒரு பக்கம்னு வச்சுக்கிட்டீங்கன்னா பெரும் பணக்காரர்கள் 10 பேர் இருப்பாங்க. ஆனா மிச்சம் இருக்கக்கூடிய 149 கோடியே சொச்சம் பேர்,
ம். ம்.
சரிங்களா, இப்படிதான் இருப்பான். அதாவது ரொம்ப அடித்தட்டு மக்கள், சாப்பிட்றதுக்கு வழி இல்லாம.
ம்.
இதெல்லாம் எப்படி வந்தது?
இல்ல சீனா எப்படி சாதிச்சது அந்த இடத்த?
அத வெறும் 1980களில் 2 பேரும் ஒரே மட்டத்தில் இருக்கிறோம்.
அதுதானே சொல்றாங்க இவங்க. ம்.
அவனுடைய வளர்ச்சி கிராஃப் இப்படி இருக்குது, நீங்க வளர்ச்சி கிராஃப் இப்படி இருக்குது.
ம்.
ரெண்டுக்கும் வித்தியாசம் பார்த்துக்கங்க. இது எப்படி சாதிச்சது?
ம்.
முழுக்க முழுக்க வெஸ்டர்னைசேஷன், முழுக்க முழுக்க ஆங்கிலத்தை ஆங்கில மயப்படுத்தல், முழுக்க முழுக்க ஆங்கில தொழில்நுட்பத்தோடு சேர்ந்த இயைந்த வளர்ச்சி. வெறுமனே அவங்க பள்ளிக்கல்வியிலிருந்து எல்லாவற்றிலுமே ஆங்கிலத்தை இணைக்கத்தான் செய்திருக்கிறார்கள்.
ம்.
ஒருவேளை அதாவது என்னன்னா, சேவைத்துறையில அவங்க வந்து ஆங்கிலத்தில் அவ்வளவு, அதாவது நம்ம இங்க இருக்கக்கூடிய பார்ப்பன அறிவுத்துறை இருக்கு இல்லையா, அவர்கள் எல்லாம் இங்கிருந்து அப்படியே மாறி போறாங்க. அந்த அளவிற்கான வல்லுநர்கள் அங்கே வந்து உருவாகாவிட்டாலும் மொழியியல் வல்லுநர்கள், அந்த டெக்னாலஜியை புரிஞ்சுக்கிற அளவுக்கு ஆங்கிலம் கற்றுக்கொண்டவர்கள் தான் எல்லா மக்களும், பரவலா எல்லா மக்களும்.
ம். ம்.
இங்க இருக்கக்கூடிய மக்களினுடைய பிரச்சனை என்னன்னா, டெக்னாலஜியின் அடிப்படையை புரிந்து கொள்ள தயார் இல்லாதவர்கள்.
ம். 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 ம்.
அமெரிக்காக்காரனே சொல்றான், ஆப்பிள் கம்பெனி இருக்குங்க, ஆப்பிள் கம்பெனியே நினைத்தாலும் சீனாவை விட்டுட்டு வேற நாட்டுல ஆப்பிள் போன் தயாரிக்க முடியாது.
ஓகே. ம்.
ஏன்னா அதுக்கான டெக்னிக்கல் ஸ்கில் யார்ட்டையும் கிடையாது.
ஓ!
சீனா இந்தியா தயாரா இருக்கு, இருகரம் கூப்பி வாங்க, எல்லா மாநிலங்களையும் நாங்கள் திறந்து வைத்திருக்கிறோம், வாருங்கள்.
ஆமா. சிவப்பு கம்பளம் வரைக்கும் ரெடியா இருக்காங்க.
அதுவும் எப்போ இந்த பேண்டமிக்கு அப்புறம் அவரு ஹூக் இருக்கார் இல்லையா, அதாவது அவர்லாம் ஒரு ஆமா ஐபோன் அவங்களுடைய முயற்சியெல்லாம் பண்ணி பார்த்தாங்க.
ம். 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 ஐபோனுடைய ம். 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 ம்.
ஏன்னா பேண்டமிக் அப்புறம் அது லாக் ஆயிருது, பெரிய சிக்கல், ஒரே நாட்டுக்குள்ள நம்மளுடைய உற்பத்தியை வச்சிருந்தோம்னா மாட்டிக்கிடும்னு நினைச்சாங்க.
ம். ம். ம்.
ஆனால் சீனாவை மீறி இவர்களால் வெளியில கொண்டாந்து தயாரிக்க முடியுது. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு லேபர் கம்மி, விலை கம்மிங்கிறது விஷயம் இல்லை, ஸ்கில்ஃபுல் லேபர் வேணுங்க.
ம். ம். ம்.
அப்ப ஸ்கில்ஃபுல் லேபர், குவாலிட்டி ஜாப்ஸ்ங்கிற வார்த்தையெல்லாம் நம்ம தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா அடிக்கடி சொல்லுவார். அதோட பொருள் என்னன்னா, ஆங்கில அறிவு, அது சார்ந்த துறை சார்ந்த அறிவு.
ஓகே.
அப்போ துறை சார்ந்த அறிவு உங்களுக்கு வேணும்னா ஆங்கில அறிவு வேணும். இல்லை அப்படின்னா பனைமரமும் கல்லும் எங்க பானையும் மண் சட்டியும் சோறும் ஒட்டு திண்ணையும் இப்படிதான் வாழ்க்கை இருக்கும்.
ஓ. ம். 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 ம்.
நீங்க அதை தானே புனிதப்படுத்த முடியும் இல்லையா?
ம்.
அப்ப வாழ்க்கையின் அடுத்த கட்டத்துக்கு ஒரு கண்கூடா ஒரு வளர்ச்சி, அது மிகப்பெரிய, அதாவது எப்பவுமே ஒரு சிறிய நாடு சிறிய நாட்டோடு ஒப்பிட்டு பார்க்கலாம். இந்தியா ஒப்பிட்டு பார்க்கிற அளவிற்கான வலுவான பெரிய நாடு. நீங்க ரஷ்யாவோட ஏன் ஒப்பிட முடியாதுன்னா, ரஷ்யா மக்கள் தொகை அடிப்படையில ஒண்ணு கிடையாது.
மிக குறைவு.
அதே மாதிரி அதனுடைய ஜியோகிராபிக்கல், அதாவது சூழல் அடிப்படையிலையும் ஒண்ணு கிடையாது.
நிலப்பரப்பு.
அது வெவ்வேறு விதமான வளங்களையும் வெவ்வேறு வித தன்மைகளையும் கொண்டது.
ம். ஆமா, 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 ஆமா. ம். ம்.
துந்தர பிரதேசங்கள் மோசமா உள்ளது, இங்கு அப்படி கிடையாது.
ம். ம்.
அப்போ ஒப்பீட்டளவில் சம பங்கு மக்கள் தொகையும் சம அளவு இடப்பரப்பும் வளங்களும் கொண்ட ஒரே நாடு சீனா தான்.
ம். ஆமா. சீனா. சீனாவே ஒப்பிட முடியும்.
ஆமா, அப்ப சீனாவோடு ஒப்பிடும் போது ஏன் நம்ம இப்படி விழுந்தோம், கனவிலும் கூட நம்ம அந்த இடத்தை தொட முடியாதுங்கிறதுக்கு அவர்கள் சொல்லுவது நம்மகிட்ட இருக்கக்கூடிய, அதாவது
ம். ஓகே. இப்போ அமித்ஷாவோட அஜெண்டா என்ன சார்? பிற்போக்குத்தனத்தை கொண்டு போறாரு. ஹிந்தியை படிங்க, இங்கிலீஷை கைவிடுங்கன்றாரா?
அததான் எதிர்காலத்தில் இங்கிலீஷை படிப்பது கேவலம்னு ஒருத்தர் நினைப்பாருன்னு சொல்லுவதன் பொருள் என்னன்னா, நீங்க இங்கிலீஷை கைவிடுங்க, ஹிந்திக்கு வாங்கன்னு சொல்றாரு.
ஓ! ஹிந்திக்கு வாங்க. சரி.
ஹிந்திக்கு வந்தீங்கன்னா என்ன இருக்கு? இந்த கேள்வியை நாம கேட்கல, அண்ணா கேட்டார்.
இப்போ சரி. ஓகே.
30 நாளில் நீங்கள் ஹிந்தி கற்றுக்கொள்ளலாம் என்று என்னிடம் ஒருவர் சொன்னார்.
ம்.
நான் கேட்டேன், அதில் என்ன இருக்கிறது 30 நாளைக்கு மேல படிக்கிறதுக்குன்னு சொன்னாரு.
<laughs>
இந்த கேள்வியைத்தான் நாம
ம். ம். அமித்ஷாஜியை பார்த்து கேக்குறீங்க.
அமித்ஷா கிட்ட கேட்கணும். ஆனா நீங்க இந்த விவகாரத்தில் நீங்க இந்த English அங்க வைக்க முடியாது.
ம்.
ஏன்னா 30 நாளைக்கு மேல படிக்கிறதுக்கு என்ன இருக்குனீங்கன்னா C++ இருக்கு, பைத்தான் இருக்குது, அது இருக்குது, எல்லா லொட்டு லொசுக்கு கணினி ஆங்கில லாங்குவேஜ் இருக்குது, டெக்னாலஜிக்கலி வானியல் சாஸ்திரம் இருக்குது, எல்லாமே இருக்குது.
கோடிங் இருக்கு. ஓகே. ஓகே.
எல்லாமும் இருக்கிற ஒரே மொழி ஆங்கிலம் தான். அதுக்கு நிகரான வேறு மொழி இல்லை.
அப்படி ஒருவேளை நான் என்ன சொல்றேன்னா, முதல்ல வெக்கப்பட வேண்டியவர்கள் யார்? அப்போ இப்ப நீங்க சொல்றது மாதிரி அப்படி வெக்கப்படணும் அப்படின்னு சொன்னா உயர்தட்டு படித்த பார்ப்பன கூட்டம் தான். இவர்கள் எவ்வளவு பெரிய சதிகாரர்கள்னு பாருங்க. சமஸ்கிருதத்தையும் இந்தியையும் நம்ம கையில கொடுத்துட்டு அவன் இங்கிலீஷையும் இதையும் கற்றுக்கொண்டு அவர்கள் ஆங்கிலத்தோடு மட்டுமில்ல ஆங்கிலேயர்களோடும் சேர்ந்து வாழ்வதற்கு தயாராகிவிட்டார்கள்.
ம்.
நீங்க இன்னும் ஆங்கிலத்தையே தொடல, அவன் அமெரிக்காவிலேயே போய் ஆட்சி ஆள்வதற்கு போய் ஆட்சியை பிடிப்பதற்கு அளவுக்கு முன்னாடி போயிட்டு இருக்காங்க.
ம். ம். ஓகே.
அப்போ அதனாலதான் பெரியார் சொன்னாரு, பாப்பா நம்மளை ஏமாத்திட்டு இருக்கிறான், அவன் ஆங்கிலத்தை கத்துக்கிடுறான், நம்மளை கத்துக்கிட கூடாது, கல்வி நீ வந்து குலத்தொழில் பண்ணணும்னு சொல்றான்னு சொல்லி 1950கள்ல இவர் குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வரும்போது சொன்னது அதுதான்.
ம். ராஜா
அதனாலதான் அந்த புரிதல் இருக்கிறனாலதான் நாம பெரியாரின் வழியில், ஏன் காமராஜரின் வழியில், அவர் அண்ணா வழியில், காமராஜர் படிக்காதவர் தான், ஆனா புள்ளியில படிக்கலன்னு சொன்னாரு.
அண்ணா வழியில். ம். ம்.
ஆனா இன்னைக்கு இருக்கிறவன் படிச்சுட்டு வந்து என்ன சொல்றான், போய் பனைமரத்துல ஏறுங்கலன்னு சொல்றான். ரெண்டையும் புரிஞ்சு பார்க்கணும்.
ம். ம்.
இவனுங்கெல்லாம் காமராஜரின் வழி வந்தவர்கள் கிடையாது.
ம். ம். ம்.
இப்ப இதையெல்லாம் ஒப்பிட்டு பாருங்க. இங்கோடி ஒரு பக்கம் ஆங்கிலம் கற்காதீர்கள், இங்கோடி ஒரு பக்கம் விஸ்வகர்மா யோஜனான்னு ஒண்ணு, இன்னொரு பக்கம் நீ வந்து பனைமரத்துல ஏழு கள்ளு குடிச்சு வாழு.
இவரெல்லாம் பிற்போக்குத்தனத்திற்கு மீண்டும் பழமை வாதத்திற்கு கொண்டு போறாங்கன்ற சொல்றீங்க.
கண்டிப்பா.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்ப இன்னொரு முக்கியமான வாதங்கள் என்ன வைக்கப்படுதுன்னா, தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் தலைவர்கள் யாருக்குமே வந்து ஹிந்தி தெரியல. குறிப்பா இருக்கக்கூடிய முன்னணி தலைவர்களே, இப்போ கலைஞரா இருக்கட்டும், அம்மையார் ஜெய, அதே போல பல தலைவர்கள் வந்து மத்தியில வந்து பவர் பாலிடிக்ஸ் பண்ணவங்க. அவங்க ஏன் வந்து இப்ப கலைஞரே ஏன் வந்து என்னுடைய உயரம் எனக்கு தெரியும்னு சொன்னாரு? நம்ம ஒருவர் ஹிந்தி அதாவது இந்திய நாட்டை நம்ம ஆள்வதற்காக நம்ம ஒரு ஹிந்தியை கத்துக்கலாமே. உதாரணத்திற்கு இப்போ குஜராத்தை சார்ந்தவர் தான் திரு நரேந்திர மோடி. அவருக்கு ஹிந்தி வந்து இது கிடையாது. ஆனாலும் அவர் வந்து ஹிந்தியை கத்துக்கிட்டு இப்போ உலக இந்தியா முழுக்க அவர் ஆள்றாருல. அது போல தமிழ்நாட்டில் உள்ளவர்கள் வந்து ஹிந்தியை கத்துக்குங்க, அதை நீங்க டாமினேட் பண்ணுங்க, மத்த ஹிந்தி பேசக்கூடிய மாநிலத்தை நீங்க ஆளுங்க அப்படின்னு அவங்க ஒரு வாதம் வைக்கிறாங்க.
இது சொல்வதன் பொருள் என்னன்னா, ஆட்சியும் அதிகாரமும் இந்திக்குள்ள இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம்.
அது இல்லை பொருள்.
ம்.
ஆட்சியும் அதிகாரமும் வடக்கில் இருக்கிறது, இதுதான் பிரச்சனை. வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்னு சொன்னது மொழியினால கிடையாது, உன் உணர்வுனால.
ம். ம்.
நீ அந்த மொழியை பேசுகிறவனை நீ உயரமாக மதிக்கிற, நான் ஒரு நாள் அப்படி மதிக்கல. நீ ஹிந்தி படிக்கிறத வச்சுக்கிட்டதுனால எனக்கு மரியாதை. நீ இங்க வந்து ஹிந்தியில பேசுறீங்க, அந்த ஹிந்திக்கு எவராவது பார்த்தேன் ஹே ஹே அப்படின்னு கோபி சுதாகர் முதற்கொண்டு எல்லாரும் நக்கல் பண்ணி பேசுறாங்க.
ம். ம். ம்.
அப்போ இந்த ஹிந்திக்கு அப்போ ஆங்கிலத்தை அப்படி யாரும் பார்க்கல. ஆங்கிலம் அது ஒரு அறிவு மொழி. நீங்க தசு புசுன்னு English பேசுவான்னு சொன்னாலுமே அந்த இங்கிலீஷின் மேல ஒரு மரியாதை எல்லாருக்கும் உண்டு, ஹிந்தி மேல கிடையாது.
ஆமா, இருக்கு, உண்டு.
ஏன்னா இவன் ஹிந்தியை பேசிட்டு ஜன்னல் வழியா புளிச்சுன்னு துப்புவான், அந்த பான்பராக்கிலே தெரிஞ்சிடும்.
இல்ல, ஹிந்தி தப்பு தப்பா பேசினா கூட சிக்கல் வராது. English தப்பு தப்பா பேசினா நம்மள வந்து தரக்குறைவா பார்ப்பாங்க. அது ஒண்ணு இருக்கு.
அதுதான். அப்போ அந்த அளவுக்கு புரிதல் இருக்குது, இதெல்லாம் இருக்குது. அப்போ நான் எதுக்கு சொல்றேன்னா, ஹிந்திக்கு அப்படிப்பட்ட மரியாதை கிடையாது.
ம்.
நீங்க வந்து அதிகாரத்தை பெற்றது என்பது ஹிந்தியால் கிடையாது.
ம்.
நீங்க ஒரு வர்ணத்தை சேர்ந்தவர்கள், ஒரு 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 ஸ்ட்ரக்சர் வச்சிருக்கீங்க. வர்ணாசிரம கோட்பாட்டில் வணிக கூட்டமாக நீங்கள் இருக்கிறீங்க.
ம். ம். ஓகே.
இன்றைய காலகட்டம் நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. கடந்த காலத்தில் அரசர்கள் ஆண்டார்கள், இன்னைக்கு வணிக கூட்டம் தான் உலக ஆளுகிறது.
ஓகே.
எந்த கூட்டம் வணிகத்தில் டாமினேட் பண்ணுதோ அந்த கூட்டத்தின் கட்டுப்பாட்டில் தான் நாடு இருக்கும். நீங்க ட்ரம்பா இருந்தாலும் எலன் மஸ்கா இருந்தாலும் அவர்கள் தான் கட்டுப்படுத்துவார்கள். அப்படித்தான் இங்கே அம்பானி அதானி கட்டுப்படுத்துகிறார்கள். அதற்கு ஒரு வேலைக்காரரை வைத்திருக்கிறார்கள் அம்பானி அதானிக்கு. அவர் ஒன்றும் தனித்த சிந்தனையோ செயல்பாடோ கிடையாது. அங்க அதானி விழுந்தாருன்னா இவர் அவசர அவசரமா தன்னுடைய எல்லா சொத்துக்களையும், அதாவது இந்திய பொதுமக்களின் சொத்துக்களை உடைத்து கொண்டு போய் அவர்கிட்ட கொட்டணும். இதுதான் அவருக்கு கொடுக்கப்பட்ட பணி.
ம். ம்.
அதனாலதான் அவர் சௌகிதார். யாருடைய பணத்துக்கு சௌகிதார்?
ம்.
அம்பானி அதானிக்கு சௌகிதார்.
ஓகே.
சரிங்களா? நமக்கு கிடையாது.
ஓகே.
அதனால இங்க ஹிந்தி படிப்பதால் நாங்கள் நாட்டை ஆளுகிறோம்னு சொல்லுவது அபத்தத்திலும் அபத்தம்.
வர்ணத்தின் அடிப்படையில் தான் உருவாக்குறீங்க.
நாங்க என்ன சொல்றோம்னா, எங்களுக்கு தனி அதிகாரம் சாவரிங்டி இருந்துச்சுன்னா எங்களுக்கு இந்த மொழியினுடைய ஆதிக்கம் தேவையே கிடையாது அப்படிங்கிறது எங்களுடைய கருத்து.
சரி. நிச்சயமா சார். திரு அமித்ஷா அவர்களுடைய இந்த கருத்து, இது என்னுடைய பின்னணி அரசியல், இவர்களுடைய அந்த சதி சம்பந்தமாக இந்த நீங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவாக விளக்குனீங்க. ரொம்ப நன்றி சார்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.